ஹாய், இ.வி.கணேஷ்பாபு, திரைப்பட இயக்குனர், நடிகர். ஐம்பத்தி ஆறாவது இந்திய சர்வதேச திரைப்பட விழா இந்தியன் பனோரமா பிரிவுல நான் இயக்கிய ஆனிரை குறும்படம் அபிஷியல் செலெக்ஷன் ஆயிருக்கு. வர இருபத்தி ஒன்னாம் தேதி கோவா ஐநாக்ஸ் திரையரங்கத்துல உலக சினிமா படைப்பாளிகள் மத்தியில என்னுடைய குறும்படத்தை திரையிடுறாங்க. அது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏற்கனவே நான் இயக்கிய குறும்படத்திற்காக இசையமைத்து அதற்காக தேசிய விருது பெற்ற ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள் இந்த குறும்படத்திற்கும் இசையமைச்சிருக்கிறாங்க. பி செல்லதுரை ஒளிப்பதிவு, editing T Panneerselvam, sound engineer U K Ayyappan, D I Naveen. இந்த படத்துடைய கதை அப்படின்னு பார்த்தா, ஆஹ், நம்ம கிராமத்துல வந்து வீடுகளை இழந்தாலும் மாடுகளை இழக்க மாட்டோம். மாட்டு மேல அவ்வளவு பற்றுதலா இருப்போம். அந்த மாடு வந்து பின்னாடி வந்து பயனற்று போயிடுச்சுன்னா அந்த மாட்டை விற்கிறதுக்கு நமக்கு மனசு வராது. வித்தோம்னா அடிமாட்டுக்கு போயிடும். அப்படி அடிமாட்டுக்கு விற்கிறதுக்கு மனசு இல்லாம அந்த மாட்டு மேல பாசத்தோட போராடிட்டு இருக்கிற ஒரு எளிய விவசாயியின் கதை தான் இந்த ஆனிரை. இந்த எளிய படத்தை சர்வதேச பார்வையாளர்களுக்கு மத்தியில கொண்டு போகணுங்கிறதுக்காக இந்த படத்தை தேர்ந்தெடுத்த ஜூரிஸ்க்கு என்னுடைய நன்றி. இந்த படத்துடைய மைய கதாபாத்திரமா அர்ஜுனன் மாரியப்பன் நடிச்சிருக்காங்க மற்றும் மீரா, பலரோட சேர்ந்து நானும் இந்த திரைப்படத்தை நடிச்சிருக்கேன். மகிழ்ச்சி, நன்றி.